அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் சம்பவம் ரொம்ப பெருசாக இருக்குங்க. ரா செஞ்ச தரமான சம்பவம் அப்படின்னு சொல்கிறாங்க. ராவுக்கு உளவு தகவல் கொடுத்தது யார்? ஒன்று ரஷ்யாவுடைய கேஜிபியா, இல்லை இந்த பக்கம் மொசாத்தா? ஆல்மோஸ்ட் மோடி அவர்களுக்கு வைக்கப்பட்ட குறி இது அமெரிக்கா பின்புலமாக இருந்ததுன்ற மாதிரிலாம் பயங்கரமான ஒரு கான்ஸ்பிரசி தியரியெல்லாம் இல்லை, நிஜ தியரியோட கம்பேர் பண்ணுற மாதிரியான ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது. நான் ஒரு நாளைக்கு முன்பு என்னுடைய பதிவை முழுசாக பார்த்துருந்தீங்கன்னா தெரியும், பங்களாதேஷில் தாக்காவில் ஒரு ஹோட்டல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி ஒரு ரெண்டு நாளைக்கு முன்பு அமெரிக்கானுடைய மிகப்பெரிய ஒரு ஆஃபீஸர், அதாவது ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆஃபீஸர் மர்மமான முறையில் இறந்து கிடந்தார் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. நான் ஃபஸ்ட்டு இனிஷியலாக ஏதோ சாதாரணமாக எடுத்துக்கிட்டேன். பட்டு இந்த ரெண்டு நாளில் மறுவைத்த நபர்கள்லாம் ஒரு சில தகவல்கள் அப்படியே கசிய விடும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருக்குங்க. ஒருவேளை ஐஎஸ்ஐ வேலை செஞ்சுருப்பாங்களான்ற பல கேள்விகளுக்கு இன்றைய பதில் இன்றைய வீடியோ பதிவில் கிடைச்சிரும். ஏன்னா நானும் கொஞ்சம் பார்க்கும்போது ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தீங்க. நீங்களும் கண்டிப்பாக இந்த தகவல் மேபி உங்களுக்கு ரொம்ப சர்ப்ரைஸாக இருக்கும்னு தான் நினைக்கிறேன் நான். என்ன நடந்தது, எப்படி நடந்தது, எப்படி முறியடிச்சாங்க, ஏன் மோடி அவர்கள் இதுக்கப்புறம் இருக்கிற நிறைய கூட்டத்தில் கலந்துக்கல, இதற்கான நிறைய விடைகள் இந்த பதிவில் உங்களுக்கு டீட்டெயிலாக கிடைச்சிரும். அதுக்கப்புறம் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் நிறைய விஷயம் பேசலாம். கிட்டத்தட்ட சீனா வந்து ஆல்மோஸ்ட்டு ஜெர்மனியை தனது கைக்குள்ளேயே போட்டுட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. அமெரிக்கா ஓடி வந்து இன்னும் கொஞ்சம் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நமக்கும் பாகிஸ்தானுக்கும் மிகப்பெரிய ஒரு யுத்த களமாக மாறிவிடுமான்ற மாதிரிலாம் அடுத்தடுத்த போர் பயிற்சிகளுக்கான அறிவிப்பு. திடீர்னு போலந்து சிக்ரோஸ்கி ஓடி வந்து போலந்தை போ சாரி அமே என்ன ரொம்ப ரோலிங் ஆகுது, பாகிஸ்தானுக்கான ஆதரவும் இந்த மாதிரி நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ஆனால் நிறைய விஷயங்கள் பேசலாம். ஏன்னா சம்பவம் பெருசாக இருக்கிறனால சீக்கிரமாக உங்ககிட்ட சொல்லணுன்ற ஒரு ஆர்வம் கூட, அதனால கூட ரோலாக்கலாம் நினைக்கிறேன் நான். நல்லா சம்பவம் இடத்துக்கு போயிடலாம். ஸோ வீடியோக்களை போகிறதுக்கு முன்பு நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ இப்போ நம்ம எடுத்த உடனே திடுக்கிடும் சம்பவத்துக்கு உள்ளே போக போகிறோம். நம்ம இந்த பதிவு ஒரு ஒரு நாளைக்கு முன்பு முந்தா நேற்று நான் வந்து உங்களுக்கு ரவிக்குமார் சோமு சேனலில் சும்மா ஒரு வரியில் நான் கடந்து போயிருந்தேன். நான் அமெரிக்கானுடைய ஸ்பெஷல் ஃபோர்ஸ் ஆஃபீஸர் தாக்காவில் மிக முக்கியமான ஹோட்டல், அவர் பேர் வந்து டெரன் ஜாக்சன், மர்மமான முறையில் இறந்து கிடந்தார். இவர் வந்து பங்களாதேஷில் ட்ரைனிங் கொடுக்கறதுக்காக வந்தவர் சடனாக இறந்துட்டார் அப்படின்ற மாதிரி சொல்லப்பட்டது. இது ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்கு இரண்டு நாளைக்கு முன்பு. அப்படி என்ன சார் ஸ்பெஷல் ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்றாம் தேதி அப்படின்னா, ஆகஸ்ட் முப்பத்தி ஒன்று சீனா வந்து எஸ்சிஓ சம்மிட் நடத்தியிருந்தாங்க. அந்த சம்மிட்டில் ஒரு நாலு வருஷத்துக்கு அப்புறம் இந்திய பிரதமர் மோடி அவர்கள் வந்து அங்கே கலந்துக்கிட்டார். அந்த கலந்துக்கிட்ட நகல் நிகழ்வையும் இங்கே நடக்கிற நிகழ்வையும் எப்படி கம்பேரிட்டிவாக சொல்கிறாங்க. இரண்டு நாளைக்கு அங்கே முப்பத்தி ஒன்றாம் தேதி நடக்குது அப்படின்னா அங்கே இருபத்தி ஏழாம் தேதி இரவு இருபத்தி ஏழு டு இருபத்தி எட்டு அந்த இரவில் வந்து மர்மமான முறையில் இவர் இறந்துருக்கிறது பெருசாக லிங்க் பண்ணுறாங்க. சரி, இன்னொரு விஷயத்தை கூட நம்மளால் கூர்ந்து கவனிக்க முடியுது. இந்த ஆகஸ்ட் முப்பதாம் தேதி எஸ்ஓஎஸ் சமிட் வந்து டியான்ஜேல நடந்தது, அதாவது சீனாவில் நடக்கும்போது எப்பவுமே இந்த மாதிரி சம்பவம் ரேர் அக்கேஷனாக நடந்ததாம். புடின் அவர்கள் மோடிக்காக ரொம்ப நேரம் வெயிட் பண்ணியிருந்தாராம், அவர் தலைவர் வரட்டும்ன்றதுனால ஒரு நாற்பது நிமிஷம் பக்கமே வெயிட் பண்ணாராம், ரொம்ப நேரம். இந்த மாதிரி எந்த ஒரு தலைவருமே வந்து அவ்வளோ சீக்கிரம், ஏன்னா அவங்க எல்லாமே டைமிங் சீக்வன்ஸ் படி நடக்கிறவங்க. ஒவ்வொரு டைமும் இங்கே இந்த டைம் இங்கே போகணும், இந்த டைம் இங்கே வரணும். ஏன்னா செக்யூரிட்டி பிரச்சனை, சீனாவிலே அந்த இஷ்யூ இருக்கும். அது இல்லாமல் ரஷ்யாவுடைய கேஜிபி வந்து அவங்களோட இணைந்து அந்த செக்யூரிட்டி இஷ்யூவெல்லாம் பார்க்கணும். ஆனால் இருந்தாலும் மோடி அவர்களுக்காக வெயிட் பண்ணி தனிப்பட்ட முறையில் தனது காரில் வந்து கூட்டிகிட்டு போனார். இந்த சம்பவத்துக்கும் அதுக்கும் வந்து பெருசாக லிங்க் பண்ணுறாங்க. என்ன மாதிரியான லிங்க் பண்ணுறாங்க அப்படின்னா, மொதல் கேள்வி என்ன வந்திருக்கு அப்படின்னா, இப்போ நம்ம போய் ஒரு ஹோட்டலில் தங்குறோங்க. நம்ம வந்து நார்மலாகவே அட்லீஸ்ட் நம்ம ஒரு புக் பண்ணுற போகிற ஹோட்டலில் கூட சிசிடிவி கேமரா இருக்கும். மீதி அங்கே யார் வராங்க யார் போகிறாங்க அந்த மாதிரி டீட்டெயிலாக வந்து சர்வசாதாரணமாக மெயின்டைன் பண்ணுவாங்க. சும்மா ஒரு சாதாரண ஹோட்டல் கூட நம்ம காவல்துறை போய் கேட்டாங்கன்னா கூட கிடைக்கும். ஆனால் அமெரிக்கானுடைய மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய இராணுவத்தில் மிக முக்கிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நபர், ட்ரைனிங்காக பங்களாதேஷுக்கு வந்திருக்கிறான்னு சொல்லப்படுகிற ஒரு நபர், அப்போ என்ன மாதிரியான ஹோட்டலில் தங்க வச்சுருப்பாங்க? அப்போ தாக்காவில் மிக முக்கிய ரொம்ப செக்யூரிட்டி நிறைந்த ஹோட்டலில் தான் தங்க வச்சுருப்பாங்க. ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய கேமரா எல்லாமே வந்து பார்த்தா ரொம்ப கிளியராக இருக்கும். ஆனால் எப்படி இவர் வந்து மர்மமான முறையில் இறந்துட்டார் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு இன்னொரு விஷயத்தை கூட சொல்கிறாங்க. அவர் இறந்த அன்று இரவே அமெரிக்கா லிங்க் வந்து சிஐஏவோட சம்மந்தப்படுத்துகிறாங்க. சிஐஏ வந்து அங்கே தாக்கானுடைய காவல்துறை கிட்ட சொல்லி இந்த விவகாரத்தை பெருசு பண்ண வேண்டாம், எதுவுமே நீங்கள் வேண்டாம்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த சிசிடிவி கேமராவே வந்து அமெரிக்கா வாங்கிட்டு போயிட்டாங்க. ஏன்னா ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். நினச்சி பாருங்களேன், எவ்வளோ பெரிய ஆஃபீஸராக இருப்பாங்க. ஜாக்சன் அப்படின்றவர் வந்து ரொம்ப ஒரு பர்சனலாக அமெரிக்காவோட சிஐஏயால் நியமிக்கப்பட்ட நபர்னு சொல்கிறாங்க. வந்து இங்கே சுட்டு கொண்டுட்டாங்கன்னா சும்மா விட்டுருவாங்களா? நார்மலான ஒன்றுத்து எதுக்குமே இல்லாத ஒரு நபரை ஏதாவது ஒரு அமெரிக்கா நபர் மீது தாக்கல் நடத்திட்டாவே பொங்கி எழுறாங்க அமெரிக்கா. அப்படியே பொங்கி எழுந்து பயங்கரமான ஆக்ஷன் எடுக்க போகிறான் அப்படி இப்படின்லாம் சொல்கிறாங்க. சும்மா ஒரு சாதாரண ஒரு சிட்டிசனுக்கே. பட் இவ்வளோ வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆஃபீஸர்னு சொல்கிறாங்களே, அந்த ஒரு சந்தேகம். ஏன் ஒரு சின்ன டேட்டா கூட வெளியிடல? ஏன் அந்த சுடப்பட்ட நபரை வந்து சாதாரணமாக பிடிச்சிருக்கலாமே, ஆனால் சிஏ வந்து நாங்கள் பார்த்துக்குறோம், அந்த சிசிடிவி கேமரா வந்து ஒரு சின்ன குழு கூட அங்கே இருக்கக்கூடிய காவல் நிலையத்துக்கோ அங்கே இருக்கக்கூடிய தாக்காவில் இருக்கக்கூடிய எந்த இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிக்கும் கிடைக்காத அளவுக்கு வந்து ஒட்டுமொத்தமாக அங்கே லோக்கல் சோர்ஸை வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. இது முழுக்க முழுக்க சிஐஏ தான் காரணன்றாங்க. சரி, இது நார்மலாக அவங்க உள்ளே வந்து ஒரு சில வேலைகளை செய்வாங்க, அதற்காக நம்ம வந்து லாக் பண்ணலாம் அப்படின்னு நினச்சோம்னா இன்னொரு தகவலையும் இந்த இடத்துல வந்து நம்ம சம்மந்தப்படுத்தலாம். அவர் இறந்தார்ல ஜாக்சன் அப்படின்ற அமெரிக்கானுடைய மிக முக்கிய நபர், இறந்த அடுத்த ஒரு மணி நேரத்தில் தாக்காவில் இருக்கக்கூடிய சிட்டாகாங் அப்படின்ற இன்னொரு மற்றொரு பக்கத்து ஹோட்டலில், அதுவுமே ரொம்ப ஒரு செக்யூரிட்டி நிறைந்த ஹோட்டலில் மர்மமான முறையில் மூன்று பேர் இறந்து போனதாக சொல்கிறாங்க. அந்த ஹோட்டல் பேர் வந்து ஷெராட்டான் ஹோட்டல்னு சொல்கிறாங்க. ஷெராட்டான் ஹோட்டலில் வந்து மூணு பேர் இறந்துருக்காங்க. இந்த மூணு பேர் யார் அப்படின்னா பாகிஸ்தானை சேர்ந்த நபர்கள். சரி, அது வந்து நம்ம சிஐஓட நம்ம லிங்க் பண்ணி ஒரு ஓரமாக அப்படி தள்ளி வச்சிட்டோம் அப்படின்னா இந்த பாகிஸ்தானை சேர்ந்த நபர்கள் யார்? இங்கே இருக்கக்கூடிய சேம் கேமராவும் ஏன் அமெரிக்காவுடைய சிஐஏ வந்து அவங்க எல்லா டீட்டெயிலும் கொஞ்சம் கூட கசி விடாமல் இங்கேயும் வந்து லோக்கல் சோர்ஸுக்கு யாரும் கிடைக்க விடாமல் வாங்கிட்டு போகிறாங்க. இங்கே நேரத்தில் கேள்வி என்ன அப்படின்னா, அந்த ஹோட்டல் எல்லாமே ரொம்ப ஹை ஹோட்டலாக இருக்குங்க, எல்லா தகவலும் கிடைக்குங்க, யாருக்கும் எந்த கைதுமே நடக்கலை, இந்த இன்ஃபர்மேஷன் வரவே இல்லை, இது வரைக்குமே அந்த தகவல் கசியவில்லை, எந்த யாருமே கைது பண்ணவே கிடையாது அப்படின்னா நம்ம புரிஞ்சிக்க வேண்டிய ஒரு விஷயம். ஸோ அந்த பாகிஸ்தானை சேர்ந்த நபர்கள் வந்து யாராக இருப்பாங்க அப்படின்னா ஐஎஸ்ஐ ஏஜென்ட்டாக இருப்பாங்க. ஏன்னா ஐஎஸ்ஐனா யாருங்க? பாகிஸ்தானுடைய உளவு அமைப்பு வந்து இது வந்து சந்தி கண்டிப்பாக மீட் பண்ணியிருப்பாங்கன்றாங்க. சரி, இதை நம்ம இன்னும் கொஞ்சம் உறுதி பண்ணலாம் அப்படின்னா நம்ம ராவில் இருக்கக்கூடிய ஒரு சில மறுவைத்த நபர்கள் வந்து தகவலின் அடிப்படையில் என்ன சொன்னாங்கன்னா, இது இந்த தகவல் வந்து சீனாவோட லிங்க் பண்ணி வந்து சொல்கிறாங்க. எப்படி சீனாவோட லிங்க் பண்ணுறாங்கன்னா, மேபி இதை நம்ம ரெண்டு மூணு ஆங்கிள் வந்து உண்மையாக கூட எடுத்துக்கலாம், இல்லை இப்படி இருக்குமா அப்படின்ற ஆங்கிளில் கூட போகலாம், இல்லை நடந்திருக்குமா அப்படின்னு கூட போகலாம். எதுவுமே நம்ம நம்பக்கூடிய அளவுக்கு நான் ஃபுல்லாக நம்புங்கன்னு சொல்லலை. பட் என்னுடைய கருத்தாக நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, கண்டிப்பாக அமெரிக்கா சிஐயும் இந்த பக்கம் ஐஎஸ்ஐயும் வந்து இணைந்து ஏசியன் சம்மிட்டுக்குள்ளே, எஸ்சிஓ சம்மிட்டுக்குள்ளே ஏதோ ஒரு நிகழ்வு பண்ணுவதற்காக பிளான் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்கிறாங்க. ஏன்னா சீனாவும் இந்தியாவும் இணைவதை அமெரிக்கா வந்து விரும்பலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்னா நார்மலாகவே நம்ம பார்த்துருக்கோம். இன்னொரு ஆங்கிள் கூட பார்த்தோம் அப்படின்னா, இப்போ பாகிஸ்தானும் அங்கே அமெரிக்காவும் அப்படியே கட்டி கொலாவிக்கிறாங்க. இந்த கடந்த ஒரு ரெண்டு மாதமாகவே பார்த்தோம் அப்படின்னா கட்டி கொலாவிக்கிறாங்க. அது ஆசிப் முனீர் அவர்கள் ஒரு மூணு தடவைக்கு மேலே போயிட்டார் எங்கே அமெரிக்காவுக்கு. அதுவும் பர்சனலாக ட்ரம்ப் அவர்கள் என்ன சொன்னார்னா, my friend Asim Munir அப்படின்ற அளவுக்கு சொல்கிறதும் சரி, இவங்க எல்லாமே குலாவிக்கிறாங்க. அதுவும் ஒரு தடவை ஆசிப் முனீர் அவர்கள் இந்த இன்சிடென்ட் நடக்கிறதுக்கு ஒரு ஒன்றரை மாதத்துக்கு முன்பு தனிப்பட்ட முறையில் அரசாங்க விசிட்டாக போனாலுமே வேறு யாருமே சந்திக்கல. இராணுவத்தையும் சிஐஏவை மட்டுமே சந்திச்சார். சிஐஏ கிட்ட ஆஃப் டேக்கு மேலே அங்கேயே இருந்தார். யார்? ஆசிப் முனீர் அவர்கள் அங்கே அமெரிக்காவில் அங்கேயே இருந்து அதுக்கப்புறம் தான் இங்கே வந்தார் அப்படின்றது ஒரு கூடுதல் தகவல். அப்படின்னா இந்த ரெண்டு டீமுமே வந்து மிகப்பெரிய அளவுக்கு இறங்கி வேலை செஞ்சுருக்காங்க. அப்போ நம்ம ரெண்டு ஆங்கிளில் பிரிச்சுக்கலாம். நம்ம ஒரு ஆங்கிள் என்ன அப்படின்னா, மேபி இந்த டீம் பங்களாதேஷ் வழியாக ஊடுருவி வேற ஏதாவது செஞ்சுருப்பாங்களா அப்படின்றத நம்ம பார்க்க முடியுது. பங்களாதேஷில் ஊடுருவுறதை விட சீனா வழியாக ஊடுருவி மேபி முக்கிய தலைவர்களை ஏன் மோடி அவர்கள் கூட டார்கெட் வைத்திருக்க முடியாதா அப்படின்ற இன்னொரு கேள்வி வைத்திருக்காங்க. ஏன்னா பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ இந்த இடத்துல வந்து உள்ளே வந்திருக்கு அப்படின்னாவே நம்மளால் பார்க்க முடியுது. நான் இந்த ஆங்கிளை பொறுத்த வரைக்கும் நான் ரெண்டு ஆங்கிளை நான் பிரிச்சுறேன். நான் ஒன்று, ரா வந்து மக மிக தீவிரமாக வேலை செஞ்சு சம்பவத்தை தட்டி தூக்கி இருக்கணும். பட் ராவை வந்து தனிப்பட்ட முறையில் தகவல்களை வந்து திரட்டி இருந்தால் கூட மேபி இந்த இடத்துல வந்து ரஷ்யாவுடைய கேஜிபியோ இல்லை வந்து மொசாதோ வந்து மிகப்பெரிய அளவுக்கு உதவி செஞ்சுருக்கலாம். ஏன்னா இஸ்ரேலுக்கு வந்து இப்போ இருக்கக்கூடிய மோடி அரசாங்கம் வந்து ரொம்ப நெருங்கிய தொடர்பு இருக்குது. சப்போஸ் இப்போ எதிர்கட்சிகள் சப்போஸ் ராகுல் காந்தி அவர்கள் வந்தார்னா இந்த அளவுக்கு இஸ்ரேலுக்கான நெருக்கங்கள் இருக்குமா அப்படின்னா கண்டிப்பாக இருக்காது. ஏன்னா பிரியங்கா காந்தி அவர்கள் அவர் பாராளுமன்றத்தில் போகும்போதே பாலஸ்தீன பேக்கெல்லாம் வந்து கொண்டுட்டு போகிறாங்க. செய்யும்போது இந்த இடத்துல வந்து கண்டிப்பாக மொசாத் வந்து இந்த இந்த ஒரு விஷயத்தை திங்க் பண்ணியிருப்பாங்க. இன்னும் நான் நிறைய தடவை உங்ககிட்ட சொல்லியிருக்கேன், பாகிஸ்தானுக்குள்ளார மூன்று தியரி வந்து எப்போவுமே உள்ளுக்குள்ளே வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஒன்று சிஐஏ, இன்னொன்று மொசாத், இன்னொன்று வந்து ரா வந்து வேலை செஞ்சுட்டே இருக்கும். ஆனால் ஒரு சில தகவல்களை ஷேர் பண்ணுவாங்க, ஒரு சில தகவல்கள் வந்து உள்ளுக்குள்ளேயே இருப்பாங்க. ஆனால் சமீப காலமாக பாகிஸ்தானுக்குள்ளார பார்த்தோம் அப்படின்னா அங்கே மொசாத்துக்கும் சிஐஏவுக்கும் ஒரு சில பிளவு வந்திருக்கு. ஏன்னா சிஐஏ வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவாக நடக்கிறது, ஆசிப் முனீர் அவர்களை கூப்பிட்டு கூப்பிட்டு பயங்கரமாக பேசுறது, இது எல்லாமே வந்து மொசாத்துக்கு தனிப்பட்ட முறையில் வந்து பிடிக்கல. ஏன் பிடிக்கல அப்படின்னா ஒட்டுமொத்த அரபு தேசத்தில் இங்கே பாகிஸ்தானுக்கிட்ட மட்டும்தான் அணு ஆயுதம் இருக்குது. இந்த அணு ஆயுதத்தை வந்து தூக்கணுன்றதுல இஸ்ரேல் வந்து ரொம்ப குறியாக இருக்கிறாங்க. அதை நான் உங்ககிட்ட நிறைய தடவை இந்த தியரியை வந்து நான் சொல்லியிருக்கேன் நான். அப்போ இவங்க மேபி ஏதாவது திட்டமிட்டு அதனால் இங்கே கசிய விட்டுருக்கலாமா, இல்லை ராவே வந்து உள்ளே போந்து தட்டி தூக்கி இருப்பாங்களா அப்படின்றதை பார்க்கலாம். ஆனால் இன்னும் ஒரு சில ஊடகங்கள் வந்து இன்னும் ஒரு சில கான்ஸ்பிரசி தியரிலாம் என்ன சொல்கிறாங்கன்னா, இல்லை இல்லை புடின் அவர்கள் தான் வந்து கண்டிப்பாக கண்டிப்பாக கேஜிபி வந்து இவங்களுக்கான தகவல்களை கொடுத்து இந்த உங்களுக்கு செக்யூரிட்டி லேப்ஸ் இருக்குது, பெரிய இஷ்யூ இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன், நீங்கள் வாங்க எங்களோட போகலாம்ன்ற மாதிரி வந்து கூட்டு வந்திருப்பாருன்ற மாதிரிலாம் சொல்கிறாங்க. சரி, இதை இன்னும் கொஞ்சம் கனெக்டிங் டாட்லாம் நம்ம கொண்டு வந்தோம் அப்படின்னா இன்னும் எவ்வளோப்பா கனெக்டிங் டாட் அப்படின்னு நினைக்கிறீங்களா? இன்னும் நிறைய இருக்குது. இந்த ஒரு சம்மிட்டுக்கு அப்புறம், எஸ்சிஓ சம்மிட்டுக்கு அப்புறம் வந்து பர்சனலாகவே பிரதமர் மோடி அவர்களை எகிப்துக்கு வந்து கூப்பிட்டாங்க. ஏன்னா பெரிய அளவுக்கு ஒரு அமைதிக்கான ஒப்பந்தம் ஏற்படுத்துகிறோம் அப்படின்னா மேக்சிமம் எல்லா நாட்டு தலைவர்களும் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் மோடி அவர்கள் கலந்துக்கல, அவர் சார்பாக வந்து ஒரு நபர் அனுப்பப்பட்டதாக சொல்கிறாங்க. பட் அதை நம்ம பிளைண்டாக நம்ம நம்ப முடியாது. அதுக்கான காரணங்கள் நிறையா இருக்குது. மனுஷன் அங்கே போனாலும் நம்ம ட்ரம்ப் அவர்கள் வந்து நான் தான் காரணம், இந்தியா பாகிஸ்தான் போர் நிறுத்தணும்னு முன்னாடியே சொல்லுவார். அது நிறைய பிரச்சனை வரும். அதனால் அவரை நேரில் பார்க்குறத அவாய்ட் பண்ணுவதற்கான காரணங்களாக கூட நம்ம பிரித்து வச்சிடலாம். ஆனால் இந்த தடவை மலேசியாவுக்கு போக வேண்டிய அந்த விசிட்டை கூட தள்ளி வைக்கிறாங்க. அதுக்கும் இதுக்கும் வந்து காரணமாக இருக்குமா அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. பட் மலேசியா சம்மிட் வந்து பர்டிகுலராகவே மோ இவர் ட்ரம்ப் வராரு, அந்த மீட்டை கூட சம்மி இது பண்ணியிருக்கலாம். பட் ஒருவேளை வெளிநாடுகளில் இவருக்கான ஆபத்து இருக்கலாம்ன்ற மாதிரியான அறிக்கைகள் கொடுத்துருப்பாங்களா அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. இன்னும் ஃபைனலாக உங்களுக்கான கன்க்ளூஷன் கொடுக்கணும் அப்படின்னா குறிப்பாக இவர் மோடி அவர்கள் வந்து புடின் அவரோட ஒன்றா காரில் வந்துட்டு வந்து ஒரு வார்த்தை வந்து நான் வந்ததுனால கை தட்டினீங்களா இல்லை நான் போனதுனால கை தட்டினீங்களான்ற ஒரு வார்த்தை. இது ஒரு காமெடியாக எல்லாரும் அப்போ சிரித்த டைலாக்காக பார்த்தாங்க. பட் இப்போ அந்த உள்ளர்த்தத்துக்குள்ளே போயிட்டு பயங்கரமாக ஒருவேளை அப்படி சொல்லியிருப்பாரா, ஒருவேளை இப்படி சொல்லியிருப்பாரா அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆனால் ஒரு வகையில் பங்களாதேஷ் வந்து இந்தியாவுக்கு எதிரான ஒரு சதி திட்டங்களை தீட்டிகிட்டு இருக்காங்கன்றதை நம்ம நிறைய தடவை நம்ம பார்த்துருக்கோம். பயங்கரமான பலே வேலைகளை செஞ்சிட்டு இருக்காங்க. மேபி இந்தக்கான விவகாரங்கள் இனி வரும் காலங்களில் முழுமையாக வெளியே வரும். சிஏ நிஜமாக இதுக்காக வேலை செஞ்சுதான் அப்படின்னா நம்ம பிளைண்டாக நம்ம சிஏ மேலே கூட சொல்ல முடியாது. ஏன்னா அங்கே காஷ் பட்டேல் அவர்கள் இந்திய வம்சாவளி என்று பெருமை பற்றி கொண்டு இருக்கும். இங்கே நம்ம நிறைய தடவை இந்த இந்த ஒரு தியரிக்கு மட்டும் நம்மளுக்கு ஒத்து வரதில்லை. நம்ம இந்தியர்கள் யாராங்க ஜெயிச்சா பயங்கரமாக பட்டாசு வெடிச்செல்லாம் கொண்டாடுவாங்க. நம்ம டென்ஷன் ஆகும் நம்மளுக்கு, ஓ போங்க பாடி ஓரமாக போய் வெடிங்கப்பான்ற மாதிரி தான். கேஷ் பட்டேல் அவர்கள், அது இல்லாமல் துளசி ஜபார்டு, இன்னொன்று அவங்க பெரிய எஃபிஐக்கான ஹெட்டை வரகிறாங்க. துளசி ஜபார்டு அவர்கள் இந்தியாவுக்கு ரொம்ப நெருங்கிய பழகுறார் அப்படின்ற ஒரு கான்ஸ்பிரசி தியரிலாம் நிறைய இருக்குது. அந்த தியரியோட நம்ம கம்பேரிட்டிவ் பண்ணால் ஒருவேளை அவங்களே சொல்லியிருப்பாங்களா அப்படின்ற அந்த ஆங்கிளில் கூட பார்க்கலாம். இது எல்லாத்துக்கான விடைகள் எனக்கு ஒரு ரெண்டு நாள் டைம் கொடுங்க. ரெண்டு நாள் டைமில் இன்னும் கொஞ்சம் தோண்டி இன்னும் கொஞ்சம் டெப்த்தாக நான் அனலைஸ் பண்ணணும்னு நினைக்கிறேன். பட் இப்போ நான் அனலைஸ் பண்ண வரைக்குமே இது எனக்கு டைம் ஆகிடுச்சு. அவசர அவசரமாக ஓடி வந்து உங்களுக்கு டைமுக்குள்ளே டெலிவரி பண்ணணும்னு சொல்லிட்டு ஓடி வந்து இதுவரை நம்ம கண்டுபிடிச்ச அந்த கான்ஸ்பிரசி தியரிக்கான ஒட்டுமொத்த நிகழ்வு. இது கான்ஸ்பிரசி தியரிலாம் கிடையாது, நிஜ தியரி. நீங்கள் வந்து இதுக்கான முழு தியரியை நீங்கள் கன்க்ளூஷன் கொண்டு வந்துக்கோங்க. ஸோ அடுத்து இன்னொரு நிகழ்வையும் பார்க்கலாம். மேபி நான் இப்படி கூட நான் பார்த்தேன். நான் ஏன் திடீர்னு இந்தியா பார்த்தோம்னா மிகப்பெரிய அளவுக்கான ஒரு நோட்டம்லாம் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது விமானங்கள் பறக்க தடை விதிச்சிருக்காங்க. அவங்க பாகிஸ்தானை ஏட்டிக்கு போட்டி அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. மொதல் வரைபடம் பார்த்தீங்கன்னா நம்ம கீழே ஒரு மஞ்சள் கலர் மாதிரி இருக்குது பார்த்தியா, இதை நம்ம ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணுறோம். எப்போ முப்பது பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பத்து பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் எதுவுமே பறக்க வேணாம், நம்ம போர் பயிற்சிகளை மேற்கொள்கிறோன்னு. ஒரு ரெண்டு மணி நேரம் கழிச்சு உடனே அவங்க பச்சை கலர் இருக்குது பார்த்தியா, அவங்க இந்த ஏரியா ஃபுல்லாக யாரும் பறக்க வேணான்னாங்க. உடனே நம்ம என்ன பண்ணோம், இங்கே இந்தியாவுடைய கோவா பகுதியிலேருந்து இந்த ஏரியா பக்கத்தில் ஐம்பது நாட்டிகள்லேருந்து நூற்றி பதினஞ்சு நாட்டிக்கல் மைல் வரைக்கும் யாரும் பறக்க வேணாம்னு சொல்லிட்டு நம்ம அனௌன்ஸ் பண்ணுறோம். உடனே பாகிஸ்தான் என்ன பண்ணுறாங்க, அது கீழே பாருங்கள், அது கொஞ்சம் மேலே அவங்க பகுதியில் அனௌன்ஸ் பண்ணாங்க. அதுக்கப்புறம் தான் இந்தியா என்ன பண்ணாங்க, இருபத்தஞ்சி பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் இப்போ அர்ஜென்ட் கேஸாக திரிசூலம் பயிற்சின்றாங்க. இது பேர் வந்து, அதாவது திரிசூலம் பயிற்சியில் மிகப்பெரிய அளவுக்கு நாங்கள் ஈடுபட போகிறோம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த ஒட்டுமொத்த நிகழ்வு வந்து மால்தீவ்ஸில் குறிப்பாக அமெரிக்கானுடைய ஒரு பொசைடன் ட்ரோன் வந்து வேவு பார்த்துட்ருக்கு மால்தீவ்ஸ் பக்கத்தில். அவங்களுக்கு இங்கே என்ன வேலை, எறும்படிக்கிற இடத்துல ஈக்கு என்ன வேலைன்ற மாதிரி மால்தீவ்ஸில் இப்போ நம்ம அனௌன்ஸ் பண்ணதுக்கப்புறம் எங்கள் ரகசிய உளவு கேமரா மூலயமா ஃபுல்லாக வேவு பார்த்துட்டு இருக்காங்கன்ட்டு தற்போது வந்து தகவலும் நோட் பண்ண வேண்டிய விஷயமாக இருக்கிறது. ஸோ கூட்டி கழித்து பார்த்தோம் அப்படின்னா ஜியோ பாலிட்டிக்ஸ் வேறு விதமாக நகரமாக தெரியல. சமீப காலமாக அந்த பொருளாதார தடைகள், பொருளாதார நெருக்கடிகள், இந்தியாவுக்கு கொடுக்குற ப்ரெஷர், இந்தியா மீது விடப்படுகிற மிரட்டல். இன்றைக்கி காலையில் கூட எல்லா பத்திரிகைகளும் அமெரிக்காவுடைய பத்திரிகைகள்லாம் எல்ஐசி விவகாரத்தை எடுத்தாங்க. எல்ஐசி விவகாரத்தை எடுக்கும்போது கூட நீங்கள் எல்ஐசி என்ன சொன்னாங்கன்னா, தனிப்பட்ட நபர்கள் வந்து யாருக்கு பங்கு விற்கணும் விற்கக்கூடாதுலாம் முடிவெடுக்க வேண்டிய அதிகாரம் இல்லை, இது ஒன்லி கமிட்டி முடிவெடுக்க வேண்டியது. நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணது வந்து அதானி இது மட்டும் இல்லை, ரிலையன்ஸில் பதினேழு பில்லியன் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கோம், ஐடிசியில் பத்து பில்லியன், ஹெச்டிஎஃப்சியில் எட்டு பில்லியன், எல்என்டியில் எட்டு பில்லியன்ற மாதிரி எல்லாம் பறந்து விரிந்து நாங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறோம். அது இல்லாமல் எங்களுடைய இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே அசட் அசட் பேஸ்ட் பார்த்தோன்னா அறுநூற்றம்பத்தொம்போது பில்லியன், அதாவது ஃபண்ட் பேஸ் அப்படின்னா ஐநூற்றி நாற்பத்தஞ்சு பில்லியன் இருக்குது. ஸோ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் எல்லாமே வந்து ரிஸ்க் இல்லாத இன்வெஸ்ட்மெண்ட், அதாவது ஒவ்வொரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் ஜீரோ புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ் தான் வருது. அது அதானிக்கு விதித்தது பார்த்தோன்னா ஜீரோ புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ். ஒரு ஜீரோ புள்ளி ஐம்பத்தொம்போது பர்சன்டேஜ் ஒட்டுமொத்தமாக ஜீரோ பர்சன்டேஜ் எப்படி பாதிக்கும்னு சொல்லிட்டு இதை எப்படி அவங்க சொல்லலாம்னு சொல்லிட்டு மேபி வந்து கேஸ் ஃபைல் பண்ண போகிறதா வந்து கேள்விப்பட்டேன். பட் இதை எதிர்கட்சிகள் அரசியல்னா அரசியல் செய்யாமல் அவிலா செய்வாங்கன்ற மாதிரி இதை அரசியல் செஞ்சுட்டு இருக்காங்க. அதை அந்த ஆங்கிளில் விட்டுடலாம். அடுத்து நம்ம போலந்துக்கிட்ட வந்துடலாம். போலந்து வந்து திடீர்னு சிக்ரோஸ்கி சிக்குன்னு வந்துட்டாருங்க. விமானத்தை பிடிச்சிட்டு விறு விறுவிறுன்னு எங்கே வந்துட்டார், பாகிஸ்தானுக்கு வந்துட்டார். பாகிஸ்தானுடைய ஃபாரின் அஃபேர்ஸை வந்து சந்திக்கிறார், பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்துகிறார். அந்த பேச்சுவார்த்தையில் பெலாரஸ் வழியாக நிறைய அகதிகள் ஊடுருவதில் உங்கள் மக்களும் நிறையா இருக்காங்க, அதனால் பார்த்து கொஞ்சம் அட்வைஸ் பண்ணுங்க, ஏன் நீங்கள் அவங்க மாதிரிலாம் அனுப்பிடுறீங்க அப்படின்னு நேரடியாக கேட்டார். அந்த கேட்டது இல்லாமல் உங்களுக்கு நம்மளுக்கும் பெரிய அளவுக்கு நான் சப்போர்ட் பண்ணுறேன், என்ன உங்களை பாகிஸ்தானுக்கு இதுக்கப்புறம் என்ன உங்களுக்கு வளர்ச்சி வேணும், எங்களுடைய ஸ்டடீஸ் இன்டர்நேஷ்னல் ஸ்டடீஸ்னால் எங்கள் இன்ஸ்டியூஷன்லாம் இங்கே நிறுவுறதும் இங்கே இன்ஸ்டியூஷன் அங்கே நிறுவுறதும் வந்து நம்ம பெரிய அளவுக்கு நம்ம எஜுகேஷனை பரவலாம் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தம் ஒரு எட்டு அக்ரிமெண்ட்டு போடுறாங்க. ஏழு அக்ரிமெண்ட். அந்த ஏழு அக்ரிமெண்ட்டில் ஆறாவது பாயிண்ட்டை மட்டும் பாருங்கள், மீதிலாம் நம்மளுக்கு தேவையில்லை, அவங்க எக்கெடு கட்டு போனால் நமக்கு என்ன. பட் ஆறாவது பாயிண்ட் மட்டும் என்னென்னா, பிரீஃபாக இதுக்கப்புறம் உக்ரைன் எப்படி ஆதிக்க சக்தியால் பாதிக்கப்படுதோ அதே மாதிரி பாகிஸ்தானும் வந்து ஜம்மு காஷ்மீர் விவகாரத்தில் வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. அதனால் இது வந்து ஐநா மூலயமா இது ஒரு அமைதி ஏற்படணும் அப்படின்னு சொன்னாதான் அங்கே மேட்ரே வந்திருக்கு. இப்போ அப்போ சிக்ரோசி அவர்கள் என்ன சொல்கிறாரு, சிக்கன் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, ஜம்மு அண்ட் காஷ்மீர் விவகாரத்தையும் உக்ரைன் விவகாரத்தோட கம்பேர் பண்ணுறாரு. உக்ரைன் விவகாரத்தை வந்து பெரிய அளவுக்கு ரஷ்யா எப்படி ஒரு அழுத்தம் கொடுத்து குறிப்பிட்ட பகுதியை தனது உள்ளாக்கி எடுத்துக்கிறாங்களோ அதே மாதிரி இங்கே வந்து இந்தியாவும் ஜம்மு அண்ட் காஷ்மீரை வந்து தனது உள்ளாக்கி எடுத்துக்கிறாங்க. இது எந்த வகையில் நியாயம்? நாங்கள் வந்து ஐநாவில் வந்து முறையிடுறாங்க போல, என்ன அங்கே சத்தம் அதிகமாக இருக்குது, சரி ஓகே ரைட்டு அப்படின்னு நினச்சிக்க வேண்டியதுதான். சைடு கேப்பில் சார் மறந்துடாதீங்க, அந்த பெலாரஸ் எல்லை பகுதியில் உங்க ஆளுங்க நிறையா வராங்க, அவங்களையும் கொஞ்சம் தடுத்துருங்கன்ட்டாங்க. இதுக்கப்புறம் அவங்க எதுக்கு அங்கே போகிறாங்க? டைரெக்டாகவே நீங்கள் தான் இன்டர்நேஷ்னல் ஸ்டடீஸ்லேருந்து பெரிய அளவுக்கு ஆறு அக்ரிமெண்ட் கொடுத்துருக்கீங்களா இல்லையா? அவங்க நேரடியாக வந்துடுவாங்களே. இதுக்கப்புறம் அவங்க பெலாரஸ் போயின்னு வரணும்னு அவசியம் இல்லைல்ல. அதையும் note this point your honour Poland, அதையும் நான் சொல்லிடுறேன். இவங்க துருக்கியை என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ரயில்வே காரிடர் ஒன்று ஓப்பன் பண்ணியிருக்காங்க இப்போதைக்கு. துருக்கி, ஈரான், ஈரான் வழியாக பாகிஸ்தான் இஸ்லாமாபாத் வழியாக ஆல்மோஸ்ட்டு ஒரு ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அரௌண்டு பதிமூணுலேருந்து பதினஞ்சு நாளுக்குள்ளே வந்து சேர்த்துற மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை வந்து எக்ஸிக்யூட் பண்ணியிருக்காங்க. இதை ஈரான் ஒத்துழைத்திருக்கிறது. அதனால் பெரிய சம்பவம், துருக்கி வந்து மனிதான் நாங்கள் வச்சு செய்ய போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த வீடியோ பதிவும் பார்த்தோன்னா பலுச்சிஸ்தான் ஃபைட்டர்ஸ் வந்து பாகிஸ்தானோட சோல்ஜர்ஸ் அந்த பக்கம் இருக்கிறது ஏதோ சும்மா அக்குள்ள அணுகுண்டு பாய்ஸுக்கே இது சோதனை. யாரு? இந்த செல்ஃபி பாய்ஸ். இது வந்து செல்ஃபி பாய்ஸ் இல்லை, பலுச்சிஸ்தான் லிபரேஷன் அவங்க அந்த குரூப்ஸ் என்ன பண்ணுறாங்க, கையெறி கொண்டு இப்படி கடிச்சு அந்த பக்கம் தூக்கி போகிறாங்க. ஐயோ ஓடுறா ஓடுறான்னு அந்த பக்கம் ஓடுறாங்க. பார்த்தா அது ஒரு ஏதோ செக்யூரிட்டி மாதிரி இருந்திருக்காங்க போல. ஐந்து ராணுவ வீரர்கள் இறந்து போனதா தற்போது இருக்கக்கூடிய தகவல் வந்திருக்கிறது. யாருப்பா அணுகுண்டு பாய்ஸ் ஏன்பா சீன்றீங்க, அவங்க அக்கள் அணுகுண்டு வச்சு சுத்துறவங்கள நீ இப்படி சீண்டலாமான்னு நினச்சிக்கிட்டேன் நான். இன்னொரு விவகாரத்தையும் பார்க்க முடியும். இன்னைக்கு வந்து ப்ளூம்பர்க் பத்திரிகை வந்து புலம்பி தள்ளிட்டாங்க. அவங்க மட்டும் இல்லை, அமெரிக்காவுமே புலம்பி தள்ளி இருக்காங்க. இப்போ சமீப காலமாக சீனா வந்து ரேர் எர்த் எலிமெண்ட்டை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தடை விதிக்கிறதுனால நிறைய நிறுவனங்கள் பாதிக்கப்படுது. இதில் நேரடியாக பாதிக்கப்படுறது நான் நேற்று கூட உங்ககிட்ட சொன்னேன், ஜெர்மனி நிறைய பாதிக்கப்படுதுங்க, ரொம்ப ஒரு கஷ்டமான காலங்க அப்படின்னு சொன்னேன் இல்லையா. அப்போ ஜெர்மனி வந்து எங்களுக்கு கொடுக்கணும்னு கேட்கும் போது நேற்றே வெளி விவகாரத்துறை அமைச்சர் வக்புல் அவர்கள் வரும்போது யாருமே கண்டுக்கல, நீ வராதப்பா உன் மூஞ்சி முழிக்க விரும்பலன்னு சொல்லிட்டு ரிட்டர்ன் அனுப்பிட்டாங்க. அதுவே பறித்து பப்பி சேம் இருக்குன்னாங்க. இப்போ ஒரு கம்பெனி ரேர் எர்த் எலிமெண்ட் வேணும்னா அந்த கம்பெனியோட டீட்டெயில், யார் யாரெல்லாம் ஓனர்ஷிப் ஒன்று, அந்த கம்பெனி எத்தனை பேர் வேலை செய்கிறாங்க, டே ஷிஃப்ட் என்ன, நைட் ஷிஃப்ட் என்ன, அந்த பங்குகள் என்ன, சம்பளம் என்ன, என்னென்ன பண்ணுறீங்க, அப்புறம் உங்களோட ப்ளூ பிரிண்ட் என்ன, கம்ப்ளீட்டாக கொடுத்தா மட்டும்தான் உங்களுக்கு ரேர் எர்த் எலிமெண்ட்.
அப்போ ப்ளூம்பர்க் பத்திரிகை என்ன சொல்கிறாங்கன்னா, ஒரு ஒரு கம்பெனியோட ப்ளூ பிரிண்ட்டே நீங்கள் உங்களுக்கு நீங்கள் சீனா கிட்ட கொடுத்து நீங்கள் ஒப்பந்தம் போகிற அளவுக்கு என்ன நீங்கள் இல்லாத போயிட்டீங்க, என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில்ன்ற மாதிரி இந்த அளவுக்கு அடமானம் வச்ச மாதிரி உங்கள் பத்திரங்களை ஒட்டுமொத்தமாக கொண்டு போயிட்டு நீங்கள் சீனா கிட்ட அடமானம் வச்சாதான் அவங்க ரேர் எர்த் எலிமெண்ட் கொடுக்குறாங்கன்னா இதை விட ஒரு பெருத்த அவமானம் அவங்களுக்கு இல்லைன்றாங்க. இப்போ ஜெர்மன் நினைப்பாங்க, ஓ என்ன பெருத்த அவமானம், ஏற்கனவே எங்கள் சிப்பை கேன்சல் பண்ணிட்டு இன்றைக்கி நேற்று வரைக்கும் பார்த்தீங்கன்னா வேல்ஸ் வேகனும் அப்புறம் இன்னொரு நிறுவனம் மட்டும்தான் கார் கம்பெனியை நிறுத்தினாங்க. இப்போ இன்னும் அடுத்தடுத்த இன்னும் நான்கு கார் கம்பெனி நாளையிலேருந்து நிற்க போகுதுன்ட்டாங்க. அதாவது சீனாவுடைய சீப் வராமல். இப்போ ரேர் எர்த் மில்லியன் மினரல்ஸில் சீனா எதுக்காக கேட்குறாங்கன்னா, இப்போ நாளைக்கு அந்த கம்பெனியோட ஷேர் ஹோல்டர் வந்து அமெரிக்காக்காரராக இருந்து இவங்க ஜெர்மனி இங்கிருந்து வாங்கி அமெரிக்காவை கடத்தி கொண்டு போயிட்டாங்கன்னா point number one. Point number two, நீங்கள் யாராவது உங்கள் வேலை செஞ்ச மேனேஜர்ஸ் வேறு யாராவது அமெரிக்காக்காரங்களாக இருந்தால், ஏன்னா அவங்களோட சிட்டிசன்ஷிப்லாம் ரொம்ப முக்கியம்னு கேட்டிருக்காங்க, அவங்க யாராவது உள்ளடி வேலை செஞ்சு குறிப்பிட்ட அளவுக்கு மேனேஜருக்கே தெரியாமல் அவங்க ஏதாவது அமெரிக்கா கடத்தி கொண்டு போயிட்டாங்கன்னா point number two. Point number three, இந்த கம்பெனி எல்லாமே வந்து நிஜமாவே இயங்குகிறதா இல்லையா உங்களோட ப்ளூ பிரிண்ட்டை கொடுங்க. நீங்கள் பாட்டுக்கு கேட்குறான்னு மேய்க்கிறான்னு சொல்லிட்டு எந்த ஒரு கம்பெனியுமே இல்லாமல் நீங்கள் வாங்கிட்டீங்கன்னா கஷ்டம் இல்லை. எங்கள் பாஸ் நாடு விட்டு நாடு போயிட்டு ஒரு டீட்டெயில் விசாரிக்கிறது பெரிய ரிஸ்க். இங்கே சொந்த நாட்டுக்குள்ளாரையே இல்லாத கம்பெனியை மருந்து ப்ரொடக்ஷன்லாம் பண்ணிட்டு இருக்காங்க, அதை கண்டுபிடிக்கிறது நம்மளால கஷ்டமாக இருக்குது. அப்போ நாடு விட்டு நாடு போயிட்டு அங்கே கொஞ்சம் ரிஸ்க்காக இருக்குமா இல்லையா? அதனால சீனா கேட்கல, என்னங்க தப்பு, நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் நீங்களே சொல்லுங்கள், நீங்கள் உலக அரசியல் எவ்வளோ விஷயம் தெரிஞ்சிருக்கீங்க, நீங்கள் சொல்லுங்கள், ப்ளூம்பர்க் பத்திரிக்கை பார்த்து கொஞ்சம் கேட்டு விடுங்க அதை சொல்லிட்டு. அப்புறம் யூகேனுடைய டிஃபென்ஸ் செக்ரட்டரி ஜான் ஹேலி அவர்கள் வந்து புட்டின் அவர்களை வார்ன் பண்ணிட்டாரு. இங்கே பார், உங்களுடைய நீர்மூழ்கி கப்பல் அடிக்கடி எங்கள் ஏரியா பக்கம் வருது, முடிச்சுடுவோம், நாங்களாம் யாருக்கும் பார்க்கவே மாட்டோம், எங்கள் பவர் என்னன்னு ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி கேட்டுப்பார், சூரியன் மறையாத நாடு நாங்களாம், முடிச்சிடுவோங்க அதையே போட்டேன், எங்ககிட்ட எதுக்காதீங்கன்றாங்க. சரி சரி போங்க, போய் தண்ணி குடிங்க, ரொம்ப நேரம் பேசாதீங்க, மூச்சு பிடிச்சிட்டு பேசாதீங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு. அப்புறம் பிரேசில் அண்ட் இந்தோனேசியா பிரிக்ஸ் பேமெண்ட்லேயும் இல்லை சரி ஜென்ரல் பேமெண்ட்டில் டாலர் இல்லாமல் இதுக்கப்புறம் ஏற்றுமதி இறக்குமதியை வந்து இன்றைக்கி உறுதி செஞ்சுருக்காங்க. ஸோ நேற்று நான் புலம்புன மாதிரி தான், பரவாயில்ல வாங்க கமான், இன்னும் கொஞ்சம் ஸ்பீடாக வரணுன்ற மாதிரியும். அமெரிக்கா நினைக்கிற மாதிரி இல்லை, ஏசியாவுடைய பங்குகள் பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி ரெண்டு ட்ரில்லியனுக்கு மேலே வளர்ந்துருக்கிறது இந்த கியூ த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல. பாருங்கள், ரெண்டாயிரமாக இருக்கும் போதெல்லாம் சும்மா ஜஸ்ட்டு பத்து ட்ரில்லியன் கூட இல்லை. ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம், குறிப்பாக கோவிட் நைன்டீனுக்கு அப்புறம் அங்கே வெஸ்டர்ன் நாடுகளோட வளர்ச்சி ரொம்ப கம்மி. ஆனால் ஏசிய நாடுகளோட வளர்ச்சி பார்த்தீங்களா, குறிப்பாக கியூ த்ரீ டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல ஏன் நம்ம ஏசிய நாடுகள் பெருசாக வளர்ந்துருக்கோம்னா நம்ம பொருளாதார தடையை போடல.
நம்ம அப்படியே இருக்கோம். ஏன் அவங்களால வளர முடியல அப்படின்னா எண்ணம் போல வாழ்வு தான். பொருளாதார தடையை போட்டு போட்டு கடைசியில் அவங்க ஒளிஞ்சிட்டாங்க. இதுதான் காரணம். நீங்கள் ஐரோப்பாவுடைய வளர்ச்சியும் ஏசியாவுடைய வளர்ச்சியும் எடுத்து பிரித்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசியாவுடைய வளர்ச்சி வந்து பிரகாசமாக, ரொம்ப பிரகாசமாக தென்படுகிறது அப்படின்றது நம்ம ரொம்ப தீவிரமாக சொல்ல முடியும். நம்ம அடுத்து நம்ம அமெரிக்கா வந்து இன்னும் கொஞ்சம் ரொம்ப ப்ரெஷர் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்களா, அதனால் இப்போ வந்து ஐரோப்பாவுக்கும் ப்ரெஷர் கொடுக்குறாங்க. நீ வந்து பொருளாதார போடுறியா இல்லையா, இல்லை என்னன்னு சொல்லி நான் முடிச்சு விடட்டுமான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஃபைனலாக அந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் இரண்டு விவகாரத்தை பற்றி நான் பேச நினைக்கிறேன். நான் லெபனானில் கடந்த இரண்டு நாட்களாக இஸ்ரேல் வந்து கடுமையான தாக்குதலை நிகழ்த்தியிருக்கிறது. அக்டோபர் இருபத்தி மூணு, அக்டோபர் இருபத்தி நாலு என்றைக்குமே சேர்த்திக்கோங்க. இந்த ப்ளூ கலர்லாம் இருக்குல்ல, அடுத்தடுத்த தாக்குதலிலே கொஞ்சம் கூட ரெஸ்டே விடாமல் தாக்கல் நடத்திட்டு இருக்காங்க. நார்மலாகவே இஸ்ரேல் கொஞ்சம் போர் அடிக்கும், தாக்கல் நடத்தலனாவே கொஞ்சம் அவங்களுக்கு போர் அடிக்க ஆரம்பிச்சிரும். அதனால என்ன பண்றாங்க, லெபனானுடைய எல்லை பகுதியில் ஹெஸ்புல்லானுடைய ஆதிக்கங்கள் அதிகமாக இருப்பதாக பெரிய தாக்குதல்களை சமீப காலமாக நிகழ்த்தி கொண்டிருக்கிறது. இனி வருங்காலையில் நாங்கள் நிகழ்த்த போறோன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஹெஸ்புல்லா ஆயுதங்களை போட்டு சரண்டர் ஆகிற வரைக்கும் லெபனான் அதை பண்ணலன்னா நாங்கள் பண்ண வைப்போம்னு சொல்லிட்டு தாக்குதலை மும்முரப்படுத்தியிருக்கிறது. இதற்கு அமெரிக்கா ஒப்புதலும் அளித்திருக்கிறது. ஆயுதங்கள் வந்து மறுபடியும் இறங்கி கொண்டிருக்கிறது. ஐடிஎஃப் இஸ்ரேலுடைய டிஃபென்ஸ் ஃபோர்ஸ் வந்து பெரிய அளவுக்கான பயிற்சிகளை மறுபடியும் போர் பயிற்சிகளை வந்து மேற்கொண்டுட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக இந்த இடத்துல சொல்ல முடியும். இந்திய தகவலோட முடிச்சிடுறேன். இந்திய தகவல் ஆரம்பித்து மறுபடியும் இந்திய தகவலோட முடிக்கணும்னு விரும்புகிறேன் நான். வேர்ல்டு கப், இந்தியாவில் வேர்ல்டு கப் நடக்குதுங்க. மத்திய பிரதேசத்தில் எந்த ஊரில் வந்து பாகிஸ்தான் பாகிஸ்தான் பாருங்க, இவங்க ஆஸ்திரேலியா மேட்ச் விளையாடுறாங்க. அதில் மூன்று பெண்கள் அவங்க நார்மலாக மேட்ச் முடிச்சு இப்போ நைட் டைமில் வெளியே சும்மா வாக்கிங் மாதிரி வராங்கல்ல, அப்போ யாரோ ஒருத்தர் வந்து மோல் ஸ்டேஷன்னா ஐ மீன் பாலியல் ரீதியாக வந்து ஒரு மாதிரி துன்புறுத்துறது அந்த மாதிரி விஷயங்களை வந்து பண்ணியிருக்கான். கடைசியில் அவனை வந்து பிடிச்சிட்டாங்க. பேர் வந்து அகில் கான். ஆ அகில் கான் தான். அகில் கானை வந்து இவன் தான் காரணம்னு சொல்லி பிடிச்சி அவன் கை காலை வந்து உடைச்சிட்டாங்க. காலை உடைச்சிட்டாங்க, கையும் உடைச்சிட்டாங்க. இமீடியட்டாக ஒரு ரெண்டு மணி நேரத்தில். ஏன்னா இது இன்டர்நேஷ்னல் அவமானம் இது. அதுவும் கிரிக்கெட் விளையாட வரக்கூடிய பெண்களை இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னா ரொம்ப சேமுங்க இது. ஒரு அறிவு இல்லை அவனுக்கு. நீங்கள் எவ்வளோ பெரிய அவமானம் இது. ஏற்கனவே டூரிஸ்ட் மாதிரி பண்ணோன்னா ஒரு சேஃப் இல்லைன்னு சொல்ல முடியாது. அதுவும் இது நாளைக்கு இன்னும் என்னென்ன விவகாரம் எடுக்க போதோ, பிசிசிஐ என்னெல்லாம் இன்றைக்கி பதில் சொல்ல வேண்டியது இருக்கிறதோ, கொஞ்சமாவது அவனுக்கு வேணால் அதுவும் பல்சர் வண்டியில் வந்து அவன் ஈஸியாக அந்த மாதிரி பண்ணிட்டு போயிருக்கான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. இவனோட இந்த அகில் கானோட வந்து இன்னொருத்தையும் வந்து தேடிட்டு இருக்காங்கன்றது ஒரு கூடுதல் தகவலாக சொல்ல முடியும். ஸோ இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை நான் கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். RavikumarSomu channel. நன்றி, வணக்கம்.